முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்குத்தான் சொந்தம் என்று நினைத்த ஒருவர் வேறு ஒருவருக்கு சொந்தமாக நினைத்து கொண்டு இருக்கின்றார். சில நேரங்களில் உனக்கு கிடைக்கும் ஏமாற்றமே உண்மையான எச்சரிக்கை. அது உனக்கு யார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், யாரிடமிருந்து விலக வேண்டும் என்று காட்டும் சோதனை. அந்த அறிகுறியை நீ புரிந்து கொள்ளாமல் மீண்டும் அதே வழியில் நடக்க தயாரானால் உன்னை காக்க எவராலும் முடியாது தங்கமே. எனவே ஒவ்வொரு ஏமாற்றத்தையும் அனுபவமாக கற்றுக்கொள். அது உனக்கு எதிர்காலத்தில் தவறுகளை தவிர்க்க வலிமை தரும். நான் உன் அருகில் இருக்கின்றேன். நீ எச்சரிக்கையோடு நடந்தால் உன்னை யாரும் மீண்டும் காயப்படுத்த முடியாது. உன்னை யாராவது இடையூறு செய்தாலும் அல்லது தொந்தரவு செய்தாலும் அதை பற்றி தொடர்ந்து புலம்பிக் கொண்டே இருந்தால் உன் நேரமும் சக்தியும் வீணாகி விடும் தங்கமே. சிறிய புத்தி கொண்டவர்கள் நம்மை சீண்டுவது இயல்பே. அது வாழ்க்கையின் ஒரு பகுதியே. ஆனால் அதில் சிக்காமல் சிரித்து தாண்டி செல்லும் திறமையே உண்மையான அறிவு. உன்னை காக்க எனது அருளும் உனக்குள் நான் தந்த அறிவும் உனக்கு எப்பொழுதும் துணையாகவே இருக்கும். அதனால் மனதில் அமைதியுடன் இரு. எந்த ஒரு சோதனையும் உன்னுடைய வளர்ச்சியை நிச்சயம் தடுக்க முடியாது. நீ ஒருவரை மனதார சொந்தம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அது வேறு யாருக்கு சொந்தம் என்று இப்பொழுது அதற்கான உறுதி வேலை நடந்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. ஆனால் நீ நினைத்த அந்த சொந்தம் உன்னை விட்டு எப்போதும் விலகாமல் உன்னிடமே இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றது. ஆனால் கர்மத்தின் சூழ்நிலையால் அந்த சொந்தம் உன்னை விட்டு விலக முடிவு எடுத்து இருக்கின்றது தங்கமே. சில சமயம் விதியும் சதியும் சேர்ந்து மாயை என்ற போராட்டத்தால் இது போன்ற பிரச்சனைகள் நிச்சயம் அனைவருக்கும் வரும். அந்த பிரச்சனையில் சிக்கிக் கொள்ளாமல் நீங்கள் இருவருமே சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும்.
எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எங்கள் பிரச்சனைகளை நாங்களே பார்த்து கொள்வோம் என்ற மன தைரியத்தை நீங்கள் முதலில் வளர்த்து கொள்ள வேண்டும் தங்கமே. அப்போதுதான் யாராலும் உங்கள் இருவரையும் பிரிக்க முடியாது. உன் முருகனப்பா உன்னுடன் இருக்கும் வரையில் உனக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.